வாங்க, இன்றைக்கி பேக்கரியில் கிடைக்கிற க்ரீம் பன் அதே டேஸ்ட்டில் குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சு தரலாம். இது செய்கிறதுக்காக ஒரு பன் பேக்கெட் வாங்கியிருக்கேன். இதில் ஒரு 6 பன் இருக்குது. நீங்கள் வந்து எத்தனை பன் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பன் பேக்கெட் வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு 10 ரூபாய் மில்க் பவுடர் பேக்கெட் எடுத்திருக்கேன். அமுல் பட்டர் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு, சூடு பண்ண பால் வந்து திக்கான பால் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சுகர் வந்து நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. சுகருக்கு பதிலாக நான் ஐசிங் சுகர் ஆட் பண்ணிக்க போகிறேன். கேக்கில் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா க்ரீமில் அந்த சுகரு. அந்த ஐசிங் சுகர் இல்லைன்னா நீங்கள் சுகர் யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு. உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு 3 பன் அளவுக்கு செஞ்சு உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ரீம் பண்ணிக்கலாம். இதுக்காக ஒரு மிக்சி ஜார், சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 10 ரூபா மில்க் பவுடர் பேக்கெட் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். நான் ஒரு 3 பன் செய்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு க்ரீம் காமிக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் எத்தனை செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு பெரிய ஸ்பூனில் 4 ஸ்பூன் பட்டர், ஐசிங் சுகர் தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் நார்மல் சுகர் கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து நம்ம மிக்சியில் வந்து சும்மா கொஞ்சமாக பல்ஸ் மோடில் அடிச்சிங்கன்னா போதும், அது நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் பால் போட்டு இன்னொரு தடவை அடிச்சிங்கன்னா நல்லா க்ரீமி ஆகிடும். பாருங்கள், இவ்வளோ கெட்டியாக இருக்குது. இது கொஞ்சமாக பால் ஆட் பண்ணுங்கள். ரொம்ப பால் போட்டிங்கன்னா தண்ணி மாதிரி ஆகிடும். க்ரீம் எப்படி இருக்குமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். ஒரு 3 ஸ்பூன் இல்லை 4 ஸ்பூன் அளவுக்கு பால் போட்டுக்கோங்க சின்ன ஸ்பூனில். பாருங்கள், மறுபடியும் இதை அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஸ்பூனில். பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது க்ரீமியாக. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ க்ரீம் பண்ணது வந்து 3 பண்ணுக்கு தேவையான அளவு. இப்போ வந்து அடுப்பில் தோசை தவா வச்சிடலாம். பாருங்கள், நெய் இல்லைன்னா பட்டர் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். இப்போ வந்து நான் கொஞ்சமாக சுகர் ஒரு சின்ன ஸ்பூனில், பெரிய ஸ்பூன் எடுத்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா தெளித்து பரப்பி தெளித்து விட்ருங்க. இதுக்கு மேலே தான் நம்ம பன்னு வைக்க போகிறோம். கொஞ்சம் கேரமல் ஆகி இது வந்து சாப்பிடும்போது கிறிஸ்பியாக வரும் பன்னு. அதுக்காக பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் சுகர் போட்டிருக்கேன்.
நம்ம க்ரீமில் வந்து கொஞ்சம் நிறையவே சுகர் போட்டிருக்கோம். இதை வந்து லைட்டாக போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் கீ எல்லாம் மெல்ட் ஆகிட்டு சுகரும் கொஞ்சம் மெல்ட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம எடுத்து வச்ச பண்ணை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப குறைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாகலாம் வைக்காதீங்க. லோ ஃப்ளேமில் இது குக் ஆகணும். அப்படியே கொஞ்சமாக அந்த பன்னு வந்து கொஞ்சமாக சுற்றி விடுங்க. அந்த தோசை தவாவில் இருக்கிற அந்த சுகரெல்லாம் நல்லா இதில் படுற மாதிரி நல்லா இது பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பரப்பி விடுங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் திருப்பி போடுறேன். ஃப்ளேம் வந்து ரொம்ப குறைச்சி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேம்லேயே. உங்களுக்கு நான் ஒரு சைடு தான் நெய் போட்டேன், ஒரே ஒரு ஸ்பூனு. உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட்லேயும் நெய் வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக வந்து ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா மேல் போர்ஷன் வந்து நல்லா வந்து அந்த சுகர் கேரமல் ஆகி அப்படியே ஒட்டியிருக்கும் பன்னில். அது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து எல்லா சைட்லேயும் படுற மாதிரி கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா அந்த கோல்டன் கலர் மாதிரி ஷைனிங்காக வரும். அது வரைக்கும் கொஞ்சமாக திருப்பி திருப்பி போட்டு இந்த பன்னை வந்து கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கோங்க. மேலே பாருங்கள் எப்படி ஷைனிங்காக இருக்குது. நம்ம போட்டோம் இல்லையா சுகர், அது கேரமல் ஆகி ஒட்டி இருக்குது மேலே. அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக கருக வச்சிடாதீங்க. ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுட்டே பண்ணுங்கள். பாருங்கள், நான் இதை ஒரு பிளேட்டில் அப்படியே எடுத்துக்கிறேன். இது கொஞ்ச நேரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். 3 பன்னு டோஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, க்ரீம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இந்த பன்னு வந்து சூடாக இருக்கும்போது க்ரீம் வைக்காதீங்க. உள்ள ஸ்டஃபிங்கு கொஞ்சம் நல்லா ஆறிட்டோம் பன்னு. ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் வந்து நடுவில் வந்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு உள்ளே ஸ்டஃப் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ வந்து நம்ம க்ரீம் வந்து ஃபில் பண்ணிக்கலாம் உள்ளே. உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ உள்ளே அவ்வளோ ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் வந்து நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு லைட்டாக வேணும்னா லைட்டாக போட்டுக்கோங்க. பாருங்கள், 3 பன்லேயும் நல்லா ஸ்டஃபிங் வச்சுக்கலாம்.
நீங்கள் வந்து வீட்டில் இந்த கம்மி செலவுலேயே பாருங்கள், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு தரலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஒரு டம்ளர் பாலும் ஒரு பன்னு கொடுத்தீங்கனாலே வயிறு ஃபுல்லாகிடும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் பேக்கரியில் நிறைய காசு போட்டு வாங்கி தருவீங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சிங்கன்னா அதில் வந்து ஒரு கால் பங்கு செலவு கூட உங்களுக்கு ஆகாது. எவ்வளோ க்ரீம் இருக்கோ எல்லாமே நான் சைடு மேலே எல்லாமே அப்ளை பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ மீதி இருக்கிற க்ரீமை வந்து இந்த மாதிரி சைட்லெல்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. மீதி கொஞ்சமாக இருக்குது, நான் மேலே எல்லாமே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள் வியூவர்ஸ், க்ரீம் பன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் ஸ்நாக்ஸ் கேட்குற குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக ரொம்ப செலவு கம்மியாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரியும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும் நம்ம கடையில் வாங்குறத விட. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது க்ரீம் பண்ணு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண.